உங்கள் கணவனை எவ்வளவு தூரம் நேசிக்கிறீங்க? அந்த கணவனை பெற்றுக் கொடுத்தவர்களை நீங்கள் ஏன் கோபிக்கிறீர்கள்? எனக்கு கணவன் மட்டும் வேணும், அவங்க அம்மா வேணாம் அப்படின்னு சொல்றது ஒரு குடும்பத்தை பிரிக்கிற மாதிரி இல்லையா? ஒரு ஹதீஸ் இப்படி வருகிறது, யார் தாய்க்கும் மகனுக்கும் இடையில பிரிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் மறுமையில பிரித்து வைப்பான்னு வருது. கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகலாமே. வயதான மாமியார்கள் சில நேரம் முணுமுணுப்பார்கள், எதையாவது பேசுவார்கள், உண்மைதான், இல்லை என்றில்லை. வார்த்தைகளால் சில நேரம் உங்களை வறுத்தெடுப்பார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. கொஞ்சம் அனுசரித்து போய்விட்டால் ஊர் உலகம் முழுக்க போற்றும் அல்லவா? இன்னைக்கு வரைக்கும் கூட தாய்மார்கள்ட்ட மாமனா மாமியாரோட யாராவது ஒரு பெண் 10-15 வருஷமா இருக்கிறா அப்படிங்கிறது தெரிஞ்சாவே அந்த பெண்ணுக்கான மரியாதை சமூகத்துல வேறு. அந்த பெண் அனுசரித்து போகிறவள் என்று அர்த்தம்.